இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில டெல்லி தலைமை தலையிடாமலே இவங்க வந்து அண்ணாமலை அவர்களே கூட்டணியில் கொண்டு வந்திருக்கிறார். அண்ணன் ஓபிஎஸ் அவர்களையும் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களையும். இது யாரும் சொல்லுங்க, அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களே சொல்லியிருக்கிறார். நாங்கள் டெல்லியிலாம் போய் கூட்டணி பேசல, அண்ணாமலை அவர்கள் அழைத்தார், என்னுடைய நல்ல நண்பர் அவர், அவர் அழைத்தார், அவர் அழைத்ததால் நான் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வந்தேன் அப்படின்னு அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களே சொல்லியிருக்காரு.
திரு அண்ணாமலை அவர்கள் தான் எங்களோடு கடந்த, எனக்கு அவருக்கும் தேர்தலுக்கு முன்பு ஒரு ஆண்டு தான் பழக்கம். எனக்கு அவருக்கு ஒரு நல்ல நட்புக்கு காரணம் என்னை போல் அவரும் ஃப்ராங்காக இருக்கிறது தான், வேற ஒன்றும் எங்களுக்குள்ளார. அது மாதிரி ஓபிஎஸ் அவர்களும் அவருக்கும் நல்ல நட்பு உண்டு. அவருடைய முயற்சினால தான் நாங்கள் என்டிஏ கூட்டணிக்கு வந்தோம். நாங்கள் ஒன்றும் டெல்லியில் போய் யார்ட்டையும் பேசலை, உங்களுக்கெல்லாம் தெரியும். அவருடைய முயற்சினால தான் நாங்கள் என்டிஏ கூட்டணிக்கு வந்தோம். அவரோடு நாங்கள் செயல்பட்டோம். அவர் நவ ஏப்ரல் பன்னெண்டாம் தேதி நீக்கப்பட்டது எங்களுக்கெல்லாம் ஒரு அதிர்ச்சியாக இருந்தது. உண்மையிலே எங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நலனுக்கு அது சரியாக இருக்காது என்று எங்கள் கட்சியிலேருந்து யோசிச்சப்ப, பட் அவங்க கட்சி முடிவு.
சும்மா நீங்கள் வந்து கட்சியில் ஆயிரத்தெட்டு நடவடிக்கை எடுக்கலாம், அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. நீங்கள் யார் வேணுமா நீக்கலாம், யார் வேணுமா சேர்க்கலாம், அதெல்லாம் இங்கே பிரச்சனையே கிடையாது. ஆனால் யதார்த்த உண்மை என்பது ஒன்று இருக்கு இல்லையா? யதார்த்த உண்மை வந்து நீ எல்லாத்தையும் ஒன்று சேர்த்தா மட்டும்தான் இங்கே ஜெயிக்க முடியும். சரி, இதற்கெல்லாம் அண்ணாமலை அவர்களுடைய கருத்து என்னப்பா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. இதற்கும் பதில் சொல்லியிருக்கிறார், ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காரு.
பொறுமை, பொறுமை, பொறுமை. நல்ல ஒரு இலக்குல சரியான முறையில் அதை பயணம் செய்யணும். கடந்த இரண்டு மூன்று நாட்களாக நடக்கக்கூடிய செயல்கள் எனக்கும் திருப்தியா இல்லை. ஏன்னா ஒரு தமிழகத்தினுடைய வாக்காளனா, தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனா, பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டனா, மூன்று கடமையும் எனக்கு இருக்கு. ஏன்னா எனக்கும் நல்ல ஆட்சி வரணும்னு நினைக்கிற ஆள் நான். ஏன்னா கடந்த இரண்டு மூன்று நாட்களாக நடக்கக்கூடிய விஷயங்கள் வந்து ஒரு சலிப்பத்தான் ஏற்படுத்துது. நடக்கக்கூடிய விஷயங்கள், பேசக்கூடிய பேச்சுக்கள் எல்லாம் கொஞ்சம் பொறுமையாக இருப்போம். சரியான பாதையில என்டிஏ செல்லும் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
என்ன சொல்றாரு அண்ணாமலை அவர்கள் இன்டைரக்டா? ஓ, கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக நான் சேர்த்து வச்ச கூட்டணியா இது தேசிய ஜனநாயக கூட்டணி. மக்களவை தேர்தலில் ரெண்டாவது இடத்துக்கு வந்தோம்யா, அதை டோட்டலாக முடிச்சு விட்டீங்களே, காலி பண்ணிட்டீங்களே அப்படின்னு வேதனைப்படுறாரு.